வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் ஒன்பது நாள் நான்கு புதன்கிழமை ஜூன் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள். காஞ்சிபுரத்தில் விரைவில் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை தொடங்கவிருப்பதை முன்னிட்டு ஏற்பாடுகளை பார்வையிட வருகை தந்த தி சென்னை சில்க்ஸ் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் உயர் திரு விநாயகம் அவர்கள் காஞ்சிபுரம் வருகை தந்த நிலையில் நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி அன்பு, காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் திரு ராஜசேகரன், சாதனை மாணவர்கள் துறை பொறுப்பாளர் பிரணீத் ஆகாஷ், மூன்று மணி நேர அதிரடி சேவை மாநில பொறுப்பாளர் ஸ்ரீ கணேஷ், அறிவின் அருவி பொறுப்பாளர் செல்வி ஜெயபிரதா ஆகியோர் சென்று சந்தித்ததாக காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் திரு ராஜசேகர் தெரிவித்தார். இளம் எழுத்தாளர் நெல்லை சூடாமணியின் ஆறாவது புத்தகம். நெல்லை மாவட்டம் தியாகராஜா நகரை சார்ந்த சூடாமணி தமது பத்து வயதிலேயே முதல் புத்தகமான அம்மாவை தேடி என்ற சிறுகதை புத்தகத்தை வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து நாவல், கட்டுரை, கவிதை ஆகிய புத்தகங்கள் எழுதி வெளியிட்டுள்ளார். ஓவியத்திலும் தேசிய அளவில் விருது பெற்றவரான சூடாமணியின் ஆறாவது புத்தகம் சமூகத்துக்காக வித்திட்ட தமிழ் பெண்கள் என்பது. இப்புத்தகத்தில் நூறாவது ஆண்டு பிறந்த தினத்தை கொண்டாடும் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் உட்பட பனிரெண்டு பெண்களின் அரிய தகவல்கள் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இப்புத்தகம் இம்மாத இறுதியில் வெளியிடப்படவிருப்பதாக நெல்லை மண்டல பொறுப்பாளர் நெல்லை வெங்கட் தெரிவித்தார். நல்லூர் வட்டத்தின் கலாச்சாரம் இல்லம் தேடி உள்ளம் நாடி. திருச்சியில் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன். ஜூன் பதினெட்டு இன்று நல்லூர் வட்டம் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன் அவரது மனைவியாருடன் திருச்சியில் நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு நவிலு சுப்பிரமணியம் அவர்கள் இல்லத்திற்கு சென்று சந்தித்த போது நல்லூர் வட்டத்தின் சமீபத்திய பல்வேறு துறை செயல்பாடுகள் பற்றி பகிர்ந்து கொண்டது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்று திரு நாட்ராயன் தெரிவித்தார். திரு நவிலு சுப்பிரமணியம் மண்ணும் மரமும் அமைப்பை சார்ந்த Bharat Heavy Electricals Limited retired D G M Thiru Raju மற்றும் தண்டாயுதபாணி ஆகியோரை புதுக்கோட்டை மாவட்டம் ஐம்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவான ஊனை குளத்தில் வண்டல் மண் அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த போது நேரில் சென்று அப்பணி பற்றி விசாரித்து பாராட்டு தெரிவித்தார். கலாம் கனவினை நிறைவேற்ற கல்லூரிகளில் கலாம் ஜோதி மாணவர்கள் கண்டறியும் முகாம்கள். காரைக்குடி சேது பாஸ்கரா வேளாண் கல்லூரி ஜூன் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு புதன் மற்றும் வியாழன் அன்று. சென்னை பல்கலைக்கழகம் ஜூலை பதினொன்று பனிரெண்டு வெள்ளி சனி அன்றும் நடைபெறவிருப்பதாக கலாம் ஜோதி கல்லூரி மாணவர்கள் துறை பொறுப்பாளர் மாதவன் தெரிவித்தார்.
தினசரி காலை இணைய வழியாக யோகா பயிற்சி நல்லோர் வட்டம் யோகா மற்றும் மனநலம் துறை தொடங்கியது. நாள்தோறும் காலை ஐந்து இருபத்து ஐந்து முதல் ஐந்து ஐம்பத்து ஐந்து வரை முப்பது நிமிடங்கள் யோகா பயிற்சி அளிக்க நல்லூர் வட்டத்தின் யோகா மற்றும் மனநலம் துறை முடிவு செய்து ஜூன் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமை இன்று தொடங்கியது.
தொடக்கத்தில் யோகா மற்றும் மனநலம் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி பாக்கியலட்சுமி எளிய முறை உடற்பயிற்சியினை அளித்தார். அதனைத் தொடர்ந்து இயற்கை வாழ்வியல் துறை மாநில பொறுப்பாளர் திரு சோமசுந்தரம் பிராணாயாமா மூச்சு பயிற்சியின் அவசியத்தை விளக்கி பின் பயிற்சி அளித்தார். நல்லூர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் பலரும் இதில் கலந்து கொண்டதாக திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். தொடர்ந்து இப்பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழ்கண்ட டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி இணைய வழியில் கலந்து கொள்ளலாம். ஜூன் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உலக யோகா தினம். ஜூன் இருபத்தி ஒன்று உலக யோகா தினத்தை முன்னிட்டு திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயம் அன்று காலை மாபெரும் இணைய வழி யோகா பயிற்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. பின்வரும் லிங்கில் கூகுள் படிவத்தை பூர்த்தி செய்து உலக யோகா தினத்தில் கலந்து கொள்ளலாம் என்று யோகா மற்றும் மனநலம் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி பாக்கியலட்சுமி தெரிவித்தார். மாணிக்க மாணவர் வந்தித் அவர்களின் தாத்தா சுதந்திர போராட்ட வீரர் வைரப்பன். சுதந்திர போராட்ட காலம் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பகுதியை சேர்ந்தவர் வைரப்பன். இவர் ஒரு சவர தொழிலாளி. இவரிடம் முடி திருத்தம் செய்ய ஒரு ஆங்கிலேயர் வந்தபோது முடி திருத்தம் செய்ய மறுத்ததன் மூலம் தமது சுதந்திர போராட்டத்தை நடத்தியுள்ளார். அத்தகைய சுதந்திர போராட்ட வீரரின் பேரன் வந்தித் இன்று மாணிக்க மாணவர். இவர் திருப்பூண்டில் உள்ள அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறார். இவர் எட்டாம் வகுப்பு படிக்கும் போதே மாணிக்க மாணவராக கண்டறியப்பட்டவர். இவர் தற்போது நல்லூர் வட்டம் மாணிக்க மாணவர் துறையின் நாகை மாவட்ட பொறுப்பாளர். இவரது கடந்த வார செயல்பாடுகளை பற்றி திரு குட்டியப்பன் கீழ்கண்டவாறு பகிர்ந்து கொண்டார். இரண்டு தினங்களுக்கு முன்பு பிரதாபராமபுரத்தில் பேராசிரியர் பழனித்துரை ஐயா அவர்கள் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியினை இவர் தொகுத்து வழங்கியுள்ளார். நிகழ்ச்சி முடிந்து வீட்டிற்கு செல்லும் போது நமது வழிகாட்டி பேராசிரியர் பழனித்துரை ஐயா அவர்கள் இன்று நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கிய மாணவன் எதிர்காலத்தில் நல்ல பண்புகள் உடைய மா மனிதனாக வருவார் என்றார். மேலும் ஜூன் பதினாறு அன்று கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்களின் நூறாவது ஆண்டு பிறந்த தின விழாவிற்கு வருகை தந்த மாணிக்க மாணவர்களை விழா முடிந்து இரவு பதினோரு மணிக்கு ஒரு காரில் அனைவரையும் அழைத்துச் சென்று ஒவ்வொருவரது வீட்டிலும் இறக்கிவிட்டு கடைசியாக தமது வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்த சிறு வயதில் இத்தகைய பொறுப்புணர்வை திரு குட்டியப்பன் பாராட்டிய போது தம்மை சுதந்திர போராட்ட வீரரின் பேரன் என்று சொல்வதை காட்டிலும் ஒரு மாணிக்க மாணவர் என்று சொல்வதையே அதிக பெருமையாக நினைக்கிறேன் என்று கூறியதாக திரு குட்டியப்பன் தெரிவித்தார்.
நாற்பத்து ஐந்து முறை இரத்த தானம் செய்த மாற்றுத்திறனாளி தர்மபுரி வினோத்குமார். ஜூன் பதினான்காம் தேதி தர்மபுரியில் ஆதி ஃபவுண்டேஷன் நடத்திய குருதி கொடையாளர் விருது விழாவில் உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டவர் வினோத்குமார். இவர் ஒரு மாற்றுத்திறனாளி. இவர் இதுவரை நாற்பத்து ஐந்து முறை இரத்த தானம் செய்துள்ளார் என்ற சிறப்புடன் நாள்தோறும் சுமார் நூறு நபர்களுக்கு தர்மபுரி அரசு மருத்துவமனை முன்பாக உணவும் அளித்து வருகிறார். நண்பர்களும் பொதுமக்களும் இதற்கு தேவையான நிதியினை தாராளமாக வழங்கி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர் நல்லோர் வட்டத்தினை அறிந்து கொண்டு அதனுடன் இணைந்து பணி செய்ய ஆர்வம் காட்டியதாக தர்மபுரி மாவட்ட பொறுப்பாளர் திரு வெங்கடாச்சலம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.